Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் ஒரு புதிய வீடு 2.75 சென்ட் இடத்துல இந்த வீடை அமைச்சிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. புதிய வீடு தான். நல்ல அழகாக எலிவேஷன் போட்டு நல்ல மாடலாக உங்களுக்கு 2 பெட்ரூம் கொண்ட வீடு. உங்களுக்கு இந்த கார் பார்க் வசதி நீங்கள் பார்க்கும்போது பெரிய கார் எல்லாமே நம்ம விட்டுக்கலாம். அந்த வீட்டுக்கு முன்ன பாதை உங்களுக்கு நல்ல பெரிய பாதையாக கார் வர்ற மாதிரி இந்த வீட்டுக்கு பாதை அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீட்டு இப்போ நம்ம பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. கதவு ஜன்னல் எல்லாமே நல்ல குவாலிட்டியான நல்ல மரத்தில் தான் இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. கதவுகளெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு ஹால் இருக்குது. ஹாலை தொட்டு உங்களுக்கு கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சன்லேருந்து காமனாகவும் ஒரு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஒரு பாத்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. ஹால் நல்ல சிம்பிளாக உங்களுக்கு வீடை சுற்றி வர மாதிரி இடம் விட்டுருக்காங்க. அந்த வீட்டுக்கு, புதிய வீட்டுக்கு வீடை சுற்றி வர மாதிரி விட்டுருக்க இடம் அமைச்சிருக்காங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் வச்சு அதுக்கும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமுமே உங்களுக்கு பெரிய பெட்ரூமாக அமைச்சிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது உங்களுக்கு வீடு. நல்ல குறைஞ்ச பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்டு ஒரு 50 லட்சத்துக்கு நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் தான் இந்த வீடு, புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸில் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ரேட்டு வீட்டு ஓனர் நமக்கு சொல்கிறது ஃபைனல் ரேட்டு 49,50,000 ரூபா கேட்குறாங்க. தண்ணி வசதி உங்களுக்கு பைப்பு வசதி பண்ணியிருக்காங்க. மின்சார வசதி இருக்குது உங்களுக்கு. நல்ல பாதை வசதி இருக்குது. சுற்றிலும் பெரிய பெரிய வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. மாடியில் இருக்க நீங்கள் பார்க்குறீங்க, பெட்ரூமும் பார்க்குறீங்க. இப்போ நம்ம ஏணிப்படியில் மேலே போய் மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது உங்களுக்கு. இப்படி சகல வசதியோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 49,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸ். இதோட குறைச்சி தரமாட்டாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு NGO காலனி பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு. நம்ம யூடியூப் சேனல் பார்க்கும்போது எல்லாரும் இடம் வாங்கலாம், எல்லாரும் தோப்பு வாங்கலாம், எல்லாரும் வீட்டு மனைகள் வாங்கலாம், புதிய வீடு வாங்கலாம் விலை குறைஞ்ச ப்ரைஸில். அப்படி தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல வடக்கு பார்த்த வீடு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.